Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு நன்றி. கடந்த காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு பேசும் பொருளாக ஊடகங்கள்ல, சமூக ஊடகங்கள்ல, குறிப்பா வலைக்காட்சிகள்ல அதிகமாக பேசப்படுது. பேசும் பொருளும் உருவாக்கப்படுகிறது. அந்த வகையில இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துணையாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிராக ஒரு அமைப்பையே உருவாக்கி அந்த அமைப்பு தலித் மக்களுக்கான அமைப்பாக இந்த சமூகத்தில் அடையாளப்படுத்தப்பட்டு தலித் மக்களின் உரிமைகளை கலை வடிவில் பேசுவதாக மக்களிடையே பிரச்சாரம் செய்து ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய நீலம் வானம் போன்ற இந்த அமைப்புகளின் தலைமையாக இருக்கக்கூடிய ரஞ்சித் மாதிரியான ஆட்கள் இன்றைக்கு மிக கடுமையாக விசிகாவுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு அரசியல் களத்தில், சமூக களத்தில் உருவாகி இருக்கிறது என்பதை பற்றி பேச வேண்டிய களமாக இந்த களம் அமைந்திருக்கிறது. ஆக விசிகாவுடைய வளர்ச்சி, விடுதலை சிறுத்தைகளுடைய வளர்ச்சி என்பது மிக கடுமையாக அரசியலில் ஏறத்தாழ தோழர் ரஞ்சித் அவர்களுடைய வயதிற்கு இணையான அனுபவத்தை அரசியல் களத்தில் நின்று உழைத்தவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இன்றைக்கு ரஞ்சித் மற்றும் மாரி செல்வராஜ் போன்ற ஆட்கள் கலைத்துறையிலே உருவாகி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணமாக அரசியல் களத்திலே நின்று, சமூக களத்திலே நின்று அந்த சூழ்நிலையை உருவாக்கியவர் இந்த எஜுகேட்டட் என்று சொல்லக்கூடிய அந்த கற்றலை, அறிவை, ஆற்றலை அந்த சமூகம் உட்பட தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்து களத்திலே நின்றவர், முன்னோடியாக திகழ்ந்தவர் திருமாவளவர்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. அந்த வகையில இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய தோழர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையை, படுகொலையை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மிக கடுமையாக பல நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோம். கடந்த காலகட்டங்களை விட காவல்துறை உணர்ந்திருக்கிறது, நம்ம எந்த இடத்துல தவறு செஞ்சிருக்கோம், அந்த தவறை சரி செய்வதற்கான வாய்ப்பு என்ன, வழி என்ன, ரவுடிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழியிலே நாங்கள் பேசுவோம் என்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்து இன்றைக்கு காவல்துறை வேலை செய்து கொண்டிருக்கிறது. கடுமையான ஒரு வேட்டையை தொடங்கி இருக்கிறார்கள். யாரும் இந்த குற்ற பின்னணியில் இருக்கக்கூடிய ஒருவரும் தப்பிக்க முடியாது என்கிற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இதை தோழர் ரஞ்சித் மாதிரியான ஆட்கள் கூட பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நாம் சந்தேகப்படக்கூடிய பிஜேபி நபர்கள், பிஜேபி உடைய தலைமை, அண்ணாமலை, ஆருத்ரா வழக்கு என பல தகவல்கள் அடுத்தடுத்ததாக ஊடகங்கள் வாயிலாக தான் நாமும் கேட்கிறோம். நம்முடைய தோழர்கள் உட்பட நமக்கு அந்த தகவலை அடுத்தடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. பெரிய அளவுல இதற்கு பின்னால் பிஜேபி உடைய ஒரு ரோல், செயல்பாடு இருக்கின்றது களத்தில் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த பட்சத்துல தோழர் ப ரஞ்சித் மாதிரியான ஆட்கள் இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிற போதே நாங்கள் தான் இந்த சமூகத்திற்கானவர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது, நின்று பேசலாம். ஆனால் இந்த தலித் மக்களுக்கான இந்த சமூக அமைப்பை, அந்த வாக்கு வங்கியை விடுதலை சிறுத்தைகளுக்கு நேர் எதிராக கொண்டு வந்து நிறுத்துவது, அதற்கான காரணம் என்ன அப்படின்றதை வந்து தோழர் ரஞ்சித் மாதிரியான ஆட்களுக்கு தான் அந்த உண்மையான காரணம் அவர்களுக்கு தெரியும். நாம் வெளியேந்து பார்க்கிற நாம் வந்து இதை நம்மளுடைய பார்வையில் நாம் இதை எப்படி பார்க்கிறோம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் இன்றைக்கு விசிகா இருக்கிறது. நீங்க அதை கவனிச்சு பார்த்தா தெரியும். கடந்த ஆண்டுகள்ல என்றைக்குமே இல்லாத அளவிற்கு முற்போக்கு சக்திகள், அரசியலில் இருக்கக்கூடிய முற்போக்கு சக்தி, அரசியலில் இல்லாத முற்போக்கு இயக்கங்கள் உட்பட இவை யாவும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இன்றைக்கு இந்த மண்ணிலே அமைவதற்கு மிக கடுமையான உழைப்பை இந்த மண்ணிலே செலுத்தியிருக்கிறார்கள். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கத்துடைய ஆட்சி இந்த மண்ணிலே நடந்ததாலும், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருப்பதாலும் இந்தியாவிலே இருக்கக்கூடிய அசாதாரணமான சூழ்நிலை, கிட்டத்தட்ட இந்தியாவே இன்றைக்கு ஒரு அடுத்த ஐந்தாண்டு காலம் எப்படி இருக்க போகுது என்ற அளவுக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை கடந்த பத்தாண்டு போக இன்றைக்கு மீண்டும் பிஜேபி ஆட்சி அமைத்திருப்பது எல்லாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இந்தியா ஒரு ஆபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டிருக்கிற ஒன்றிய பிஜேபி அரசு பட்ஜெட்டில் கூட தமிழ்நாடு என்ற பெயரை உச்சரிக்காமல், அதாவது இரண்டு அரசியல் கட்சிகளுக்கு இரண்டு நேரெதிர் தத்துவங்களுக்கு எதிரான மோதலில் தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற ஒரு பட்ஜெட்டை இன்றைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த நிலையில் இந்த ஆட்சிக்கு துணையாக இருந்து களத்திலே அடுத்த காலங்களிலே நாம் ஒற்றுமையாக இருந்து எதிர்க்க வேண்டிய இடத்திலே நாம் இருக்கிறோம். அந்த வகையில இந்த விசிகா விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய பங்கு என்பது, குறிப்பாக அண்ணன் திருமாவுடைய உழைப்பு என்பது அபரிவிதமான உழைப்பு. நம்முடைய கேள்வியே அங்க எங்க இருக்குன்னா, இந்த மாதிரியான காலகட்டங்களில் எல்லோரும் ஒன்றாக இருக்கிற போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடை கூட நம்ம இந்த இடத்துல வந்து ஓரங்கட்டி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், ஆர்எஸ்எஸ் பிஜேபியை எதிர்ப்பதற்கான ஒரு கட்டமைப்பு, இன்னும் வலிமையான ஒரு அமைப்பை நாம் உருவாக்குவதிலே நாம் வெல்லலாம். ஆனால் இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, மேலும் மேலும் திமுகவை பலவீனப்படுத்துவதற்கான வழி என்ன? ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ஏன் அதிமுகவும் எதை விரும்புகிறது என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் இருந்து அண்ணன் திருமா வெளியே வர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலிருந்து திருமா வெளியேறுவதன் மூலமாக திருமா வெல்வாரா? திருமா போய் அதிமுகவோடு சேர்கிற போது அந்த கூட்டணி வெல்லுமா என்றால் அந்த கூட்டணி வெல்ல போவது கிடையாது. அதே வகையில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலிருந்து வெளியேறுவதன் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு கண்டிருக்கக்கூடிய இந்த வளர்ச்சியிலும் விசிகா பின்தங்கும். இன்றைக்கு மாநில அந்தஸ்தை அந்த கட்சி அடைந்திருக்கிறது என்றால் திருமாவளவனுடைய உழைப்பு, தியாகம் நம்ம பல களங்கள்ல பார்த்திருக்கோம். ஆக அரசியல் மட்டுமே, வெறும் சீட்டுக்காக மட்டுமே செய்வது அரசியல் கிடையாது. அவர் நான் அவருடைய அந்த வாக்கு வார்த்தை பதிவே என்பது, ஒரு கட்சியோடு நம் கூட்டணியிலே இருக்கிற போது நமக்கு அவங்க கொடுக்கக்கூடிய சீட்டு மட்டும்தான் அரசியலா? இரண்டு சீட்டு கொடுக்குறாங்க, அஞ்சு சீட்டு கொடுக்குறாங்க, நான்கு சீட்டு கொடுக்குறாங்க என்பது அல்ல அரசியல். அதையும் தாண்டி கருத்தியல் இங்க இருக்கு. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இளைஞர் சமூகத்தை, மாணவ சமூகத்தை கருத்தியல் ரீதியாக அரசியலுக்கு கொண்டு வருகிற வேலையை இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் முதன்மை கட்சியாக இருந்து அண்ணன் திருமாவளவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மிக கடுமையான உழைப்புக்கு பின்னால் அவருடைய அனுபவம் இருக்குதுல. ஏறத்தாழ பல ஆண்டு கால அனுபவத்தை இன்றைக்கு தனக்குள்ளே கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவளவர்கள் மிக கவனமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலே இருந்து கொண்டே இந்த ஆட்சி இந்த மக்களுக்கு எதிராக செயல்படுவதாக நினைக்கிற போதெல்லாம் இந்த ஆட்சியை கண்டித்து அண்ணன் திருமாவர்கள் பேசுகிறார். ஆனால் கூட்டணியில் இருக்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றாரு? தன்னுடைய கடுமையை கடமையை விசிகா மிக சரியாக கூட்டணியில் இருந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறது. கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் கிடையாது. கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் ஏன் வரும், எப்போது வரும் என்றால், கருத்தியல் ரீதா ரீதியாக இந்த மக்களுக்கு நேர் எதிராக இந்த ஆட்சி அமைகிற போது நம்ம இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பு வரும். ஆனால் இந்த கட்சி அப்படி கிடையாது. இந்த ஆட்சிக்கும் கட்சிக்குமான நீங்க வேறுபாட பாருங்க. இந்த கட்சி சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ள கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. பெரியாருடைய கருத்தியலை பயணிக்கக்கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அண்ணல் அம்பேத்கருடைய தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. சமூக நீதி நாளையும் சமத்துவ நீதி நாளையும் இன்றைக்கு அறிவித்திருக்கிற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஆக பார்ப்பனத்திற்கும் சனாதனத்திற்கும் எதிரான ஒரு கருத்தியலை, திராவிட இயக்க கருத்தியலை கொண்டிருக்கிற இயக்கமாக இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஆட்சியிலே அதிகாரத்திலே ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கும் நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரே கட்சி, ஒரே கட்சி தலைமை என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அண்ணன் திருமா உணர்ந்திருக்கிறார். நீங்க அதை நீங்க கவனிச்சு பார்க்கணும். இன்றைக்கு முதலமைச்சரை நோக்கி நீங்கள் ஒரு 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 ஆயுதத்தை நீங்கள் எரிகிற போது அது அண்ணன் திருமாவை தாண்டி தான் வரும். களத்திலே ஆஹ் முதல் தளபதியாக களத்திலே நிற்கிறார். முதலரே சொன்னார் போல அவருடைய கையை பிடித்து கொண்டு இருவர் இந்த மண்ணிலே மிக கடுமையாக உழைக்கிறார்கள் என்றால், சனாதனத்திற்கு எதிராக உழைக்கிறார்கள் என்றால், ஒன்று முதலமைச்சர் ஸ்டாலின் என்றால் அதற்கு அடுத்தபடியாக அண்ணன் திருமா இந்த களத்திலே நிற்கிறார் என்றால், இருவரும் ஒன்றாக தோளோடு தோளாக நின்று இந்த சனாதனத்தை, மோடியை, ஆர் எஸ் எஸ் ஐ, பிஜேபியை, ஜாதிய தத்துவத்தை எதிர்த்து களத்திலே நிற்கிறார்கள். இந்த நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தமிழகத்திலே ஆர் எஸ் எஸும் பிஜேபியும் இந்த தேர்தலிலே காலூன்ற முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் மிக சரியாக பொருத்தப்பாடாக அண்ணன் திருமா இருப்பது என்பதுதான் கள உண்மை. இதுதான் கள யதார்த்தம்.
இன்றைக்கு சட்டமன்றத்திலே விசிகாவிற்கான இடம் இருக்கிறது, இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே விசிகாவிற்கான இடம் இருக்கிறது. இந்தியாவின் ஒன்றிய அமைச்சரவையிலே அண்ணன் திருமா அவர்கள் நேற்று கூட பேசியிருக்கிறார். இங்கு சட்டமன்றத்திலே விசிகாவுடைய குரல் ஒலிக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக, தாழ்த்தப்பட்ட மக்களின் குரலாக, ஏன் அண்ணன் திருமா பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாக இன்றைக்கு இருவருடைய குரலும் இந்தியாவுடைய நாடாளுமன்றத்திலும் சரி, தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்திலும் சரி பதிவு செய்யப்படுகிறது என்றால் அதற்கான காரணம் மிக சரியான கூட்டணியை அண்ணன் திருமா அவர்கள் தேர்வு செய்திருக்கிறார். அந்த கூட்டணியுடைய பயன்தான் இன்றைக்கு விசிகா அதிகாரத்திலே இருப்பதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருப்பதற்கும் காரணமாக இந்த கூட்டணி இருக்கிறது. இந்த கூட்டணிக்கான காரணம் இது ஒரு கொள்கை கூட்டணி என்பதுதான் மிக வெளிப்படையான உண்மை. ஆக இந்தியா முழுவதும் ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள் மட்டுமல்ல, இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர்கள் ஓபிசி உட்பட, தமிழ்நாட்டில் எப்படி எம்பிசி எஸ்சி எஸ்டியோ அப்படி ஓபிசி உட்பட எல்லோருக்கும் எதிரான ஒரு ஆட்சியை தான் இன்றைக்கு பார்ப்பனிய சித்தாந்தத்தின் தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த ஆட்சிக்கு எதிராக நாம் களத்தை வலிமையாக்க வேண்டும். உள்ளபடியே கூட்டணியை நாம் இன்னும் விரிவுபடுத்த வேண்டும். அனைத்து நேசக்கரங்களையும், தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் மார்க்சையும் முற்போக்கு தத்துவத்தையும் ஜாதிக்கு எதிரான தத்துவத்தையும் தீண்டாமைக்கு எதிரான தத்துவத்தையும் சனாதனத்திற்கு எதிரான தத்துவத்தையும் யாரெல்லாம் கொண்டிருக்கிறார்களோ அவர்களையாம் ஒன்றிணைத்து களத்திலே நிற்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் தோழர் ரஞ்சித் மாதிரியான ஆட்கள் தொடர்ச்சியாக தலித் மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்துகிற வகையில் இவர்கள் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இது மிகப்பெரிய முரண்பாட்டின் உச்சம். இது நீங்க அதை தான் நம்ம கவனிக்கணும். நீங்க திருமாவுடைய கையை நாங்கள் விட்டுவிட மாட்டோம் என்று ஒரு பொது மேடையிலே உங்களால் பேச முடிகிறது என்றால் இந்த வார்த்தையை அண்ணன் திருமாவை நோக்கி நீங்கள் இழிவுபடுத்துகிற வார்த்தையாக அமைந்து விடுகிறது. களம் அப்படியா இருக்குன்னு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நீங்க ஆதரவு தரக்கூடிய இடத்தில் அடிப்படையில் ஒரு இயக்குனரான பா ரஞ்சித் ஆதரவு தரக்கூடிய இடத்தில் அண்ணன் திருமா கிடையாது. அதுதான் கலை யதார்த்தம். அண்ணன் திருமா இன்றைக்கு தமிழ்நாட்டின் முகமாக மாறி இருக்கிறார். கடந்த காலங்களில தலித் மக்களின் முகமாக பார்க்கப்பட்ட அண்ணன் திருமா அவர்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய முகமாக அண்ணன் திருமா மாறி இருக்கிறார் என்றால் அண்ணன் திருமாவுடைய தத்துவ தெளிவு, பக்குவம், வளர்ச்சி, பெரியாரை உள்வாங்கியதினுடைய பயன், அண்ணன் அம்பேத்கருடைய தத்துவத்தை தமிழ்நாட்டு அரசியலிலே மிக சரியாக கையாளுகிற அவருடைய அந்த நேர்த்தியான நிலை, இது எல்லாம் தான் அண்ணன் திருமாவை இன்றைக்கு தமிழின் அடையாளமாக மாறி இருக்கிறது. அப்படி தமிழின் அடையாளமாக மாற்றப்பட்ட அண்ணன் திருமாவை இந்த தலித் மக்களிடமிருந்து பிரித்து மீண்டும் தலித் மக்களுக்கும் அண்ணன் திருமாவுக்கும் ஒரு இடையிலே ஒரு பிளவை ஏற்படுத்துகிற, எதை ஆர் எஸ் எஸ் விரும்புகிறதோ, எதை பிஜேபி செய்ய நினைக்கிறதோ, திருமாவை திமுகவுடைய கூட்டணியிலிருந்து பிரித்து விட்டால் நாம் இந்த தமிழ்நாட்டிலே ஒரு ரெண்டு சீட்டு வாங்கிடுவோம் நாடாளுமன்றத்தில், கூடுதலாக ஒரு பத்து சீட்டு சட்டமன்றத்திலே வாங்கி விடுவோம் என்று ஆர் எஸ் எஸ் எண்ணுகிறதும், அந்த ஆர் எஸ் எஸ்க்கு துணையாக ப ரஞ்சித் மிக பட்டவர்த்தனமாக வேலை செய்கிறார் என்பதை தான் கடந்த கால இந்த அரசியல் நிகழ்வு என்பது நமக்கு யதார்த்தமாகவே புரிந்து கொள்கிற உண்மை இது. அந்த வகையில் ப ரஞ்சித் மாதிரியான ஆட்களை ஒட்டுமொத்த தமிழர்களும், குறிப்பாக தலித் இளைஞர்கள் கூட இதை உள்வாங்கணும். நாம் யாரோடு நிற்க வேண்டும்? அரசியல் களம் என்னவாக இருக்கிறது? முதல்ல அரசியல் களம் எது? இங்க ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கும் எதிராக அரசியல் களத்திலே இருக்கக்கூடிய கட்சி எது? நீங்க இல்லாத கட்சியை பற்றி நீங்கள் பேசுவது பயனல்ல. களத்திலே எந்த கட்சி இருக்கிறது? திமுக இருக்கிறது. ஒன்று அதிமுக இருக்க வேண்டும் தமிழ்நாட்டிலே, அல்லது திமுக இருக்க வேண்டும். இதில் அதிமுகவுடைய நிலைப்பாடு என்பது ஆர் எஸ் எஸ்க்கு ஒத்துப்போகிற நிலைப்பாடு. இன்றைக்கு வெளியே இருப்பதாக ஒரு நாடகம் நடத்தலாம். ஆனால் திமுக என்பது ஆர் எஸ் எஸ்க்கு தத்துவத்திற்கு ஆட்சி முறைக்கே எதிரான நிலைப்பாடாக இருக்கக்கூடியது திமுக. அப்ப களத்துல எந்த கட்சி இருக்கிறது? களம் என்னவாக இருக்கிறது? களத்திலே இல்லாத நபர், நீங்க நாம் தமிழர் மாதிரியான இயக்கம் எல்லாம் இங்க களத்திலே கிடையாது. களத்துல இருப்பவர்கள் யார்? அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி மேலே நாம் நகர வேண்டும். அந்த வகையில இன்றைக்கு மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கிறார் என்றால் அந்த உழைப்பை நாம் பாராட்ட வேண்டும். அதே வகையிலே இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த குற்றத்திற்கு தமிழக அரசு நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணமானவர்களை நோக்கி நாம் கேள்வி கேட்காமல் அண்ணன் திருமாவை நோக்கி கேள்வி கேட்பது, அண்ணன் திருமாவை இந்த மக்களிடத்தில் இருந்து பிரித்து காட்டுவது, மேலும் திமுகவிற்கு களங்கம் விளைவிப்பதாக நினைத்து அண்ணன் திருமாவையும் சாடுவது, களங்கம் விளைவிப்பது, அவருடைய உழைப்பையும் அவருடைய உயர்வையும் கேள்விக்குறி ஆக்குவதெல்லாம் ப ரஞ்சித் மாதிரியான ஆட்களுக்கான பகல் கனவாக இது போய் முடியும். வழக்கமாக நாம் சொல்வதுதான், கடல் வற்றி கொக்கு சாகும் என்று ஒரு பழமொழி உண்டு. அந்த வகையிலே எப்படியாவது திருமாவையும் திமுகவையும் பிரித்து நம்முடைய வேலையை செய்துவிடலாம் என்று பிஜேபி நினைக்கிறார்கள். பிஜேபியின் கைக்கூலியும் பணம் வாங்கி கொண்டு வேலையை செய்கிறார்கள். ஒருபோதும் நடக்காது. இந்த மண் பெரியாரையும் அம்பேத்கரையும் உள்வாங்கி இருக்கக்கூடிய அண்ணன் திருமா களத்தில் நிற்கிற மண் என்பதை இவர்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.